ஏர் இந்தியா விமானம் ஒன்று பாலத்தின் அடியில் சிக்கி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பீகார் மாநிலம் மோதிகாரியில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பிப்ரகோதி மேம்பாலத்தின் கீழ் விமானம் ஒன்று சிக்கிக் கொண்டது. மும்பையிலிருந்து அசாமிற்கு பழைய ஏர் இந்தியா விமானத்தை லாரியில் வைத்துக் கொண்டு சென்றபோது பாலத்திற்கு அடியில் விமானத்தின் உடல் சிக்கிக் கொண்டதால் அந்த இடத்தில் பெரும் பரபரப்பு நிலவியுள்ளது. விமானத்தின் உடல் சிக்கியதால் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. பாலத்திற்கு அடியில் விமானம் சிக்கிக் கொண்டதால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. பல வாகனங்கள் செல்ல முடியாமல் ஒரே இடத்தில் பல நிமிடங்கள் நிற்க வேண்டிய சூழலும் நிலவியுள்ளது. இந்த சம்பவத்தின் போது அந்த பகுதியில் நடந்து சென்ற மக்கள் அந்த இடத்தை சுற்றிலும் கூடி வீடியோ எடுக்க தொடங்கியுள்ளார்கள். ஒவ்வொரு நபர்களாக செல்ஃபி எடுக்கவும் ஆரம்பித்துள்ளார்கள். தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விமானத்தை வெளியே எடுக்க தொடங்கியுள்ளார்கள். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு லாரி மீட்கப்பட்டது. பல முயற்சிகளுக்கு பிறகு லாரியிலிருந்து கயிறு வெளியேற்றப்பட்டது. அதன் பிறகு லாரி பாலத்தை கடக்க முடிந்ததாகவும் பிறகு போக்குவரத்தில் நின்று கொண்டிருந்த வாகனங்களும் வேகமாக செல்ல தொடங்கியதாகவும் போக்குவரத்து பாதிப்பும் நீங்கியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.